எண்ணெயே இல்லாமல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலான்னு சொன்னால் நம்ப முடியுமா? பிளேட்டில் ரெண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. மேலே இருக்கிறது எண்ணெயில் பொரிச்சது. இது எண்ணெயே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அது எப்படி எண்ணெயே இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஏர் ஃப்ரையரை ரிவ்யூ பண்ண போகிறோம். அமெரிக்கன் மைக்ரானிக்கோட டிஜிட்டல் Airfryer தான் ரிவ்யூக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த air fryer six point five litre capacity கொண்டது. நல்லா பெருசாக இருக்கிற Airfryer. மார்க்கெட்டில் இருக்கிற Airfryer விட இது கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும். விதவிதமான ஃபுட்ஸ் எல்லாமே இதிலே நம்ம செய்ய முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு காட்டியிருக்கேன். இந்த மாடல் ஏர் ஃப்ரையரில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஆக்சசரிஸும் இன்க்ளூட் பண்ணுறாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் வரும். ஸோ பேக்கிங், கிரில்லிங், டோஸ்டிங் எல்லாமே இந்த ஒரு ஏர் ஃப்ரையர்லேயே நம்ம செஞ்சுக்க முடியும். ஏர் ஃப்ரையரை அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லுக்கும் அந்த பிளாக் கலர் ஃபினிஷும் பார்த்திங்கன்னா ப்ரீமியமான லுக் கொடுக்கும். ரெகுலர் ஏர் ஃப்ரையரில் மேலே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃபினிஷ் இருக்கும். ஆனால் இந்த ஒரு ஏர் ஃப்ரையரில் நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபினிஷ் இருக்கிறதால பார்க்க நல்ல எலகண்ட்டாகவும் ரொம்ப ரிச்சான ஃபீலும் கொடுக்குது. ரொம்ப ஸ்டைலிஷாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதோட ஹேண்டில் பார்த்திங்கன்னா கூல் டச் மாடல். எவ்வளோ ஹீட் உள்ளே இருந்தாலும் ஹேண்டலில் சுத்தமாக உங்களுக்கு ஹீட்டே தெரியாது. ஹேண்டிலும் பேஸ்கெட் பார்த்திங்கன்னா நல்ல வெல் ஃபினிஷ்டு டிசைனில் இருக்குது. ஸோ ஓவராலாக நீங்கள் Airfryer பார்க்கும்போதே நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்குது. இதோட பேஸ்கெட் பார்த்திங்கன்னா பிபிஏ ஃப்ரீ. ஸோ ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அதே போல் டிஷ் வாஷர் சேஃபாகவும் இருக்குது. வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப easy. U S A F D A certified high quality nonstick coating use பண்ணியிருக்கிறதால food ரொம்ப சேஃபாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேஸ்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறதால ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அது நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நல்ல ஒரு பெரிய அகலமான பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரிமூவபிள் பேஸ்கெட் அப்படிங்கிறதால நமக்கு ஈஸியாக வாஷ் பண்ணிக்க முடியும். நம்ம ஃபுட்டை வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு புஷ் கொடுத்தீங்கன்னா லாக் ஆகிடும். அதே போல் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கன்னா லாக் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதில் என்னென்ன மெனு இருக்குதுன்னு பார்க்கலாம். எயிட் ப்ரீசெட் மெனு செட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ப்ரீ ஹீட் ஆப்ஷன் இருக்குது. ப்ரீ ஹீட்டில் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரீ ஹீட் ஆகி அதுவே ஆஃப் ஆகிடும். இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா ப்ரான், சிக்கன், கேக் அப்படின்னு எல்லா விதமான ஆப்ஷன்ஸுமே செப்ரேட்டாக கொடுத்துருக்கிறதால ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ ப்ரீ ஹீட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரீ ஹீட் ஆஃப் ஆச்சுன்னா அதுவே வந்து பீப் சவுண்ட் கொடுக்குது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ரெசிபி புக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ரெசிபி எந்த ஹீட்டில் குக் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்கிறதால நீங்கள் ஏதாவது ரெசிபி ட்ரை பண்ணனாலும் இந்த ரெசிபி புக்கில் இருக்கிற ரெசிபியை ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான ரெசிபிலாம் இல்லை, ஈஸியாக இருக்குது. அது எப்படி குக் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க.
நான் இன்றைக்கி ரெண்டு ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு வச்சு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ஸ்டிக்ஸ் ட்ரை பண்ண போகிறேன். அதாவது ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டை கூடவே பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிளாஸில் பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் டு முக்கால் கிளாஸ் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ப்ரெட்டுக்கு சர்க்கரை ஒரு ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை இந்த மாதிரி ஜஸ்ட்டு டிப் பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை நீங்கள் பேனில் செய்யும் போது எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு இதுலேயும் கிடைக்கும். பட் மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கிது. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ப்ரீ ஹீட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீ ஹீட் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு அதுவே த்ரீ மினிட்ஸில் ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் ஸ்லைசஸை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ஏர் ஃப்ரையரில் பார்த்திங்கன்னா சூடான காற்று எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதால ஃபுட்டு வந்து நல்லா ஈவனாக குக்காக இருக்குது. எல்லா சைடுமே கரெக்டாக குக் ஆகி வருது. ஏன்னா ஒரு சில ஏர் ஃப்ரையர் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், மேலே வரைக்கும் குக்காக இருக்கும், கீழே குக்காக இருக்காது. ஸோ இந்த ஏர் ஃப்ரையரில் three sixty degree air circulation வச்சுருக்காங்க. அதனால ஈவனாக வெந்து வருது. இப்போ நான் பிரெட் ஸ்டிக்ஸ் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் நான் வச்சு எடுக்க போகிறேன். டெம்பரேச்சரும் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டிகிரி வச்சாலே போதும். உங்களுக்கு up to two hundred degree Celsius வரைக்கும் டெம்பரேச்சர் இதில் கிடைக்கிது. ஜஸ்ட்டு நடுவில் ஒரு முறை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். திருப்பி விட்டிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ திருப்பிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட பட்டர் லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க, இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் பட்டர் ஆயில் எதுவுமே சேர்க்கலை, ஜஸ்ட்டு வெறும் ப்ரெட்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறுமொறுன்னு இருக்குது, சாப்பிட சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாகவே இருக்குது ப்ரெட்டு, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அடுத்ததான் இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ண போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நீங்கள் வீட்டில் என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே யூஸ் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உள்ளே சேர்த்துக்கலாம். எவ்வளோ அளவு சேர்க்கணுன்றது கூட ரெசிபி புக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கால் கிலோ அளவுக்கு ஒரே சிங்கிள் டைமில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதை ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் டெம்பரேச்சர் செட் பண்ணுறேன். டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு டைமிங்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட எவ்வளோ டைமிங் பாருங்கள். பெரிய சைஸாக இருந்தால் டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கலாம். ஆனால் சிக்கன் பீஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வச்சாலே போதுமானது. இடையில ஒரு முறை நான் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட்டு ஆயிலை ப்ரஷ் பண்ணுறேன். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு லைட்டாக ஆயில் ப்ரஷ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி திருப்பிட்டு அந்த சைடும் நான் வந்து லைட்டாக ஆயில் ப்ரஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் சிக்கனில் ஆல்ரெடி ஆயில் இருக்கிறதால அந்த ஆயிலும் ரிலீஸ் ஆகும். ஸோ மறுபடியும் மூடி போட்டு ஆன் பண்ணிவிட்டேன். கடைசியாக லாஸ்ட்டாக ஒன் மினிட் இருக்கும்போது ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகிடும். ஸோ டைமர் முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக தான் இருக்குது.
ஓவராலாக இந்த ஏர் ஃப்ரையர் நல்லாவே யூஸ் ஆகுது. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஏர் ஃப்ரையருக்கு two year product warranty, five year heating element motor and ஃபேனுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா அமேசானில் American Micronic Airfryer நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.